வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வலம்புரி நாடு நடப்புடன் கா வெள்ளிக்கிழமை பதிமூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இருபத்தி எட்டாம் நாள் சந்திப்பது உங்கள் முருகன்.
ம். சின்னா.
நாங்கள் செய்திகளுக்கு போவோம் நேரடியாக.
ம்.
சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவு யாழ் போதனாவுக்கு விஜயம். எல்லாம் நடந்த பிறகுதான் வருது நம்ம தொற்றியல் பிரிவு.
ம், ம். அவங்க அந்த எலிக்காய்ச்சல் வந்த
ஓ, இப்போ எலிக்காய்ச்சல் என்று உறு உறுதிப்படுத்தியாச்சு தெரியுமா?
உண்மையாவா?
ஓ, எலிக்காய்ச்சல் தான் அது என்று உரு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.
ஆ, ஆ, ஆ. ஆ நான் நினைக்கிறேன் நாங்கள் எங்களுடைய வைத்தியர்கள் நேரத்திலே சொல்லிட்டாங்கண்டு.
ஆகையினால சொல்லிட்டாங்க. ஓ ஓ ஓ
விளங்குதா? யாழ்ப்பாணத்தில் இருந்தாக வைத்தியர்கள் வந்து நேரத்தோடய சொல்லிட்டாங்க போல இருக்குது எலிக்காய்ச்சல்ண்டு.
சொல்லிட்டாங்க எலிக்காய்ச்சல் தான்.
ம்.
காய்ச்சல், உடம்பு வலி, மூட்டு வலி, கண் சிவத்தல், சிறுநீர் கழிப்பில் குறைபாடு, உடனடியாக வைத்தியசாலையை நாடுமாறு எச்சரிக்கை என்று பேப்பர் சொல்லு.
ஐயோ!
சரியா?
ம், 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 ம்.
பேப்பர் சொல்லு.
சொல்லுது.
மூட்டு வலி வேற வருத்தத்துக்கும் வரும், கண் சிவக்கும், சூட்டுக்கும் சிவக்கும்.
ம்.
இப்போ வந்து கொஞ்சம் கவனிக்கணும், கொஞ்சம் காய்ச்சல் வருதுன்னு பாருங்க முதல்ல. என்ன இப்போ வந்து கரைச்சல் பிடிச்ச வேரியெல்லாம் வந்துடும், பயந்து போடுவோம் நம்ம ஆக்கள்.
ம். <laughs>
ஏன்னா நாங்கள் சொல்லிவிட மூட்டு வலிக்கு அப்போ எலிக்காய்ச்சலோ இந்த ஓ
மற்றது வெள் ம். மற்ற வெளி இடங்களுக்கு போயிட்டு வரைக்க பிள்ளைகளோட புலங்குறாக்கள் கவனமாக இருக்கும் கால்கள்.
புழங்குறார்கள். கொஞ்சம் க கை கால கழுவு தண்ணிக்குள்ளே போய் வந்தால், மழை தண்ணிக்கு போனால் வந்து வடிவாக சோப்பை போட்டு க தண்ணி பட்ட இடமெல்லாம் கழுவுங்க.
ம்.
கழுவி வீட்டை டெட்டோல் வாங்கி வச்சா டெட்டோலையும் போடுங்க. டெட்டோல் போடக்க கொஞ்சம் தண்ணியில் கலந்து போட்டு போடுங்க. சும்மா டெட்டோலை போட்டு தடவக்கூடாது.
ம், ம், ம்.
டெட்டோலை இப்படி தண்ணியில் போட்டோம்னா ஒரு வெள்ளையாக வரும் அந்த டெட்டோல் கலந்து. அப்போ இப்படி பூசி போட்டு எல்லாத்தையும் பூசுங்க வடிவா.
ஆ, ஆ, ஆ.
சரியே?
ஆ, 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 ஆ.
ம், அப்படி செய்யணும். எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி நாலு பேர் சிகிச்சை பெறுகின்றனர்.
எங்க?
சுகாதார பணிப்பாளர் கேதீஸ்வரன் ஐயா சொல்லியிருக்கிறார் எங்க யாழ்ப்பாணத்தில்.
ஆ, ஆ, ஆ.
இதுவரை ஏழு இறப்புக்கள். அது நாங்கள் நேற்றே கதைச்சு நாங்கள் பருத்தித்துறை கரவெட்டி சாவச்சேரி நேற்று சொன்னாங்க.
ம்.
இந்த தொற்றாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளனர்.
வடமராட்சி சைட்.
ஓ, விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் பரவ வாய்ப்பு. இரண்டாவே அந்த சேத்து நிலங்களுக்கு அந்த எரியல் தெரிகிற இடம் தானே.
ம், ம்.
ம். கொழும்பு துறையில் விபரீத முடிவெடுத்த பத்தொன்பது வயது யுவதி மரணம். நெடுக வருது இது. இதை பற்றி இதுவரைக்கும் ஒரு தரம் கதைக்கையில் ஏன் இந்த விபரீத முடிவு எடுக்கப்படுது சமூகத்தில்? நாலு நாளை பார்த்து நாலுனையும் விசாரிக்கணும் முதல், இன்னத்துக்காக விசாரித்தால் ஒரு முடிவு கொண்டு வரும் இல்லையே? அதை பார்க்கணும், கதைக்கணும்.
கதைக்கிறல்ல தானே பார்க்கல்.
சும்மா சாரான் சாரான்னு பேப்பர்லேயும் ஊடகங்களும் போடுது. இதையும் எல்லாரும் பாய்ச்சி போட்டுக்கிறோம். எங்களுக்கு அந்த அறிவு இல்லையே. நாங்கள் நாங்கள் போய் ஆராய்ஞ்சு இதுக்கான முடிவெடுக்கிறதுக்கான படிப்பு எங்கள்கிட்ட இல்லை. ஆ ஓ, அதெல்லாம் ப கொஞ்சம் பார்க்கணும்.
சைக்காலஜிஸ்ட் தான் சரி இருக்கு. மற்றது ஏனப்பா பிரச்சனைகள் வந்தால் விபரீத முடிவுகள் எடுக்கிறீங்க?
ஏன் என்னத்துக்காக ஏன் அப்படி உங்களுக்கு துணிவு இல்லாமல் இருக்கிறீர்கள்? ஏன் கோழை ஆகிறீர்கள்?
சாகிறதுக்கு துணிறீங்களா?
துணி இருந்தா என்னண்டு இது
வாழறதுக்கு ஏன் துணிகிறீங்கள்? இல்லை.
கதைக்கோணும் என்ன?
இது ஒருக்கா செய்யணும். இந்த எங்கண்ட இளம் பிள்ளைகளுக்கு ஒருக்கா சொல்லுவோம்.
அப்படி என்ன நான் நான்ன்றதோட முருகன் எத்தனை செத்துருக்கணும்.
அதுதான் நாங்கள் உயிரோட உயிரோட உலகத்தில் உயிரோட இருக்கிறோம். எல்லாரும் எல்லாரும் செத்துருக்கணும்.
அதானே.
எத்தனை செத்துருக்கணும்?
ம்.
இது என்ன சே இதுக்கெல்லாம் இறப்பெல்லாம் ஒரு முடிவில்லை.
பெரிய ம் இப்படி செய்யக்கூடாது என்ன? ம்.
தன்னுயிரை மாய்க்கிறது. யாழ் சிறை கைதி மரணம் நீதிமன்றில் அழைத்து வரப்பட்ட போது சம்பவம். நீதிமன்றத்துக்கு அழைச்சி கொண்டு வந்தான். அழைச்சி கொண்டு வந்து அந்த வாசல்ல வந்தோடனே அந்த கணக்கு ஏதோ யோசிச்சுட்டே போலோட ஆள் டக்குன்னு மயங்கி விழுந்து டக்குன்னு போட்டு.
சில ஆட்களுக்கு அந்த ஜெயிலுக்கு போகிறது, கோர்ட்ஸுக்கு போகிறது இதெல்லாம் தாங்கிக் கொள்ள மாட்டாங்க.
ஓ அவமரியாதை பிரச்சனைகள் அதெல்லாம் சிக்கல் தான். ம் தாங்கி கொள்ள மாட்டாங்க.
ம்.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனைக்கு மனிதாபிமான அணுகுமுறை அவசியம்.
ஆ.
இந்திய உயர்ஸ்தானிகர் கடத்தொழில் அமைச்சரிடம் தெரிவிப்பு.
ம்.
அது சரி. என்ன கிளிநொச்சி உழவனூர் பகுதியில் ஆற்றில் மீன்பிடிக்க சென்ற குடும்பஸ்தர் பலி. உழவனூர் என்றால் உழவனூர் விவசாயம், அதுலேயும் ஆற்றில் மீன் பிடிக்க போன சென்ற குடும்பஸ்தர். என்ன தண்ணி இப்போ பிரச்சனை, ஆழம் தெரியாம போயிருப்பாங்க இல்லையே.
ஆ.
என்ன
நாங்களாண்டு இதையும் போட்டு காட்டியிருக்கிறோம். இரண்டாம் குளம் மீன் பிடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி.
இரண்டமர குளத்தையும் பார்த்துக்கிறோம். பா பார்க்குறோம்.
பார்க்காதாக்கள் பாருங்க என்ன.
பாருங்க பாருங்க.
ம், ம்.
இஞ்சாலே அல்வாயில் சடலம் மீட்பு. ஆண்டாள் தோட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் தனிமையில் வசித்து வந்த வயோதிபர் ஒருவர் உயிரிழந்து.
வளமை மாதிரி இன்றைக்கு நிறைய சாவுகள்.
எனக்குண்டா இது ஒன்றும் விளங்கே இல்லை.
ம்.
இது இந்த உளவியல் ரீதியாக மனுஷனை பாதிக்க பண்ணுற வேரியல். இந்த ஊடகங்கள்லேயே முன்னுக்கு தூளை போட்டு விட்டோடனே டக்குன்னு சோர்ந்து ஐயோ என்னடா எல்லாம் சார், ஐயோ எனக்கு கொஞ்சம் இல்லாதாங்களுக்கு நடந்துரும் என்ற ஒரு உளத்தாக்கம் ஏற்படும் இல்லையே.
ம், ம். என்னப்பா? தாக்கம் கொண்டு வரும் என்ன?
ஓ கொஞ்சம் யோசிச்சு எனக்கு இது சொல்ல எங்களுக்கு அந்த உரிமை இருக்கோ தெரியல.
ம். கஷ்டமா இருக்கு என்ன?
இந்த ஊடகங்கள் அதான் எங்களுடைய ஆசிரியரும் கொஞ்சம் யோசிக்கணும் மாதிரி கிடையாது. எனக்கு அந்த உடனே உள ரீதியாக பாதிக்க பண்ணி விட்டுரும் எல்லாரையும் இல்லையே.
நானும் இந்த கதைகளை கேட்டோன்னு டக்குன்னு கவலைப்பட்டுருவேன்.
ஓ டக்குன்னு ஒரு கவலை வரும். மற்ற ஊழல் மற்றும் மோசடிகளை கட்டுப்படுத்த ஒத்துழைப்போம் ஜனாதிபதியிடம் கனடிய தூதுவர்.
ம்.
அதே அதுக்குத்தானே ஊழல் ஊழல் இல்லைன்னு சொன்னால் வெளிநாடுகளெல்லாம் சர்றன்னு வந்து நிற்கும்.
ஓ! என்ன? மற்ற ஊழல் அங்கால இல்லாததால வெளிநாடு வளர்ந்தும் நிக்குது.
இலங்கையில் வந்து நிற்கும், வளர்ந்து நிற்கிது. அவங்கள் அப்படி அவங்கள் அப்படித்தானே. அவங்கள் நீ ஆஸ்பத்திரிக்கு போனால் கதவே திறந்து விடுவாரான் டாக்டர். நான் அன்றைக்கு ஒரு ஆள் வெளிநாட்டுக்காரன் கதைச்சேன்.
ஆ. பார்த்தீங்களா?
நான் இப்படி கதைக்க சொன்னார். ஐயோ முருகன், நான் முன் ஏதோ அங்கே போனவரான் போக தன்னை அவங்க கதவை திறந்து கொண்டே இருத்தி thank you thank you சொல்லுவாங்களாம்.
ம்.
போய் இருக்க thank you இருங்க இருத்தி ஆனால் பதிவுகள் பார்ப்பான்.
இது நாங்கள் நாங்கள் இங்க ம்.
இஞ்சி என்னத்தை செய்கிறது? அப்போ யோசிச்சு பாருங்க.
அங்க டாக்டர்ஸ்.
அப்போ அது டாக்டர்ஸ் அவங்கள்ட்ட அவனே கதவு திறந்து விடுவாங்களாம்.
எங்க டாக்டர்ஸ்? வெளிநாட்டுல இருக்கிற டாக்டர்ஸ். ஆ.
டாக்டர்ஸே கதவு திறந்து ஓ இங்கே நாங்கள் எத்தனை பேர் கையால் நிற்குமே என்ன அப்படின்னு உண்டு என்ன ஓ இங்கே டோச்சு எடுக்க கொடுக்க ஒரு ஆள், இஞ்சால எழுத ஒரு ஆள், இஞ்சால லைட்டு பிடிக்க ஒரு ஆள், கதவு துறக்க ஒரு ஆள்.
கைய புடிச்சு கொண்டு இருத்தி வந்தாவா போனா போ. கதவு திறக்க ஒரு ஆள்.
அப்போ எங்கள் நாடு எங்கே போகுது? இது நாட்டெல்லாம் குற்றம்.
ஆயிரத்தெட்டு பேருக்கு அத
நான் இப்போ ஆக்களை குற்றம் சொல்லல, இந்த டாக்டர் மேலே குற்றம் சொல்லணும்னு சொல்லிப்படாதீங்க.
ஆ. ம்.
நாட்டில் குற்றம். எங்களோட நாடு இப்படியான ஒரு கட்டம். அவன் அந்த ஊழலற்ற ஒரு மனிதாபிமானம் உள்ள நாடாக இருக்கு, வளர்றான்.
ம், ம்.
மனசு நல்லா இருக்கு.
நல்ல சின்னல்ல இருக்கு என்ன?
எங்கண்ட மனசும் பிரச்சனை, நாடும் பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை.
எல்லாம் பிரச்சனை.
என்னென்ன முன்னேறது?
முன்னேற்றம் சாத்தியப்படாது என்ன?
சாத்தியப்படாது. எனக்கு இதுகளெல்லாம் கதைச்சு எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு இப்ப.
<laughs> ம்.
சரியோ? அப்போ ஊழல் அற்ற என்று சொன்னால் உடனே வந்து இறங்குவாங்க.
ம். ம்.
முதலீட்டாளர்கள் எல்லாம் ஜில்லண்டு இருப்பாங்க, வந்து வந்து கொண்டு இருக்கிறாங்க, துணிஞ்சு வருவாங்களோ.
இப்ப நிறைய இப்ப நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கணும் என்ன? ம், ம்.
அப்போ இது முந்தி அப்படி இல்லையே. மற்றது முதலீட்டாளர்கள் வரைக்கும் இங்கே நாலு பேருக்கு லஞ்சம் முந்தி கொடுத்தது, லஞ்சம் கொடுக்கணும் அவனுக்கு.
ம்.
அதுக்கு அந்த அந்த சிவாஜி படத்தில் தெரியுமே, அவன் ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கு பட்டுறதுங்கிற பாடு எத்தனை பேருக்கு கொடுத்து கொடுத்து என்னடா நல்லது செய்யறதுக்கும் இப்படியாடான்னு கேட்பாரு ஏழா கட்டத்தில்.
ஆ. ம், ம், ம்.
அது மாதிரி தான் கிடக்குங்கன்ற நாடு. அப்போ முதலீட்டாளர் வர மாட்டோம்.
ம்.
அப்போ ஊழல்கள் இல்லையாம், லஞ்சங்கள் இல்லையாம்னா உடனே வந்து இறங்குவாங்க.
வருவாங்க.
ஓ, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராசா விஜயம். இது ஆட்சி ஆட்சியில் இருக்கிறவர், ஓ ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்.
ஆ. வந்திருக்காரு என்ன?
இன்றைக்கு உங்கள் இது இல்லை நடந்தது. இன்றைக்கு இன்றைக்கு என்ன நடந்தது?
என்பிபி ஆள்.
அந்த கூட்டம் ஒன்று நடக்கும் மாதம் மாதம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்.
ஆ அது என்ன மீட்டிங்? டிசிசி.
ஆ ஒருங்கிணை, அதான் நான் தமிழால் சொல்கிறேன், ஒருங்கிணைப்பு.
<laughs>
இந்த தமிழ் இங்கிலீஷ் தானே பிரச்சனை. தமிழ் கதைக்கிற இல்லை, இங்கிலீஷில் கதைக்கிறது.
ம், ம். ம், ம்.
தமிழர்கள் இருக்க தமிழில் கதைக்கணும், இங்கிலீஷில் இருக்க இங்கிலீஷ் சில பேருக்கு இங்கிலீஷ் விளங்காட்டி இல்லையே.
ம், ம். ம், ம், ம்.
ஆ
ஆமா பரவால்ல. ம்.
மற்ற யாழில் இரு நாட்களாக பெய்த மழை காரணமாக பதினேழு பேர் பாதிப்பு. இப்போ பெய்த மழை நானூற்றி நாற்பது மெட்ரிக் டன் அரிசி இந்தியாவிலிருந்து இறக்குமதி வந்து சேர்ந்துட்டுது அரிசி.
ம். நேற்று முந்தின நாள்.
ஏன் ம் ஓ வந்து அதெல்லாம் வந்துடும்.
வந்துருமே உதவி செய்வாங்களே நாங்களுக்கு.
உடனே அனுப்பிட்டாங்க.
என்ன?
இந்தியா உடனே அனுப்பிட்டு சீனா அனுப்ப கிடையாது, நான் அனுப்பி விட்ருவோம் அனுப்பி விடுவாங்க. அதுவும் போட்டி தான்.
ம், ம்.
எங்களில் எங்களில் எவ்வளோ விருப்பம் இல்லை இருக்கு, எங்களில் இல்லை நாட்டில்.
விருப்பமும் அன்பும் வந்து வேற நாட்டுல.
ஆ பங்கு சந்தையில் வர இங்கே இது பெரிய ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்குது.
ம். ம், ம்.
பங்கு சந்தையில் வரலாறு காணாத மாற்றமா.
இதத்தானே நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல நான் எனக்கு தெரிஞ்ச எல்லார்ட்டையும் சொல்றேன் நான். வாங்க.
பங்கு சந்தையில் இப்போ ஏன் இப்போ மாற்றம் வந்தாண்டு யோசி.
ஆ என்பிபி வந்திருந்தாரு.
அனுர அரசு வந்த நாடு இவ்வளவு மாற்றம் நடந்திருக்கான்.
ஆ நான் சொன்னான் இப்படி ஆனா அந்த டைம்ல எல்லா டைம் காசும் இருக்கையில இருக்கையில.
ஓ ஒரு காசு அன்னைக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஃபோன் பண்ணி கேட்டது.
காய்ச்சார் காய்ச்சல் நான் விஷயத்த சொன்னான்.
ஆ ஆ ஆ
அதான் விஷயம் எடுத்து சொன்னான். மற்றது வந்துட்டு இது ரிஸ்க் தான். வாழ்க்கையில வந்து நாங்கள் ரிஸ்க் எடுக்காட்டில்
ஓ ஒன்று ரிஸ்க் எல்லாம் ரிஸ்க்காக இருக்கணும், வந்தால் தான் முன்னேறலாம்.
ரசிக்கா இருக்கணும். அவ்வளோ உயிர் போற போற இல்லை தானே.
ஆ உயிர் போக போகுது என்ன தலையா போகுது.
ஆ என்ன போகுது? ஓ இறங்கி பார்க்கறதானே.
ம் இறங்கி பார்க்குறேன்.
இது வராத வராதண்டா வராத இந்த வந்துட்டுது.
ஆ வந்தால் மலை போனால் போ. ஆ ஆ அப்படி இருக்க வேண்டிய.
ஆ போனா போ. ம்.
அப்போ அப்போ இது இவர்கிட்ட ஓ வாய் வாய் விடுவோம்.
இத கொஞ்சம் மாற்றி விடுங்க என்ன? ஓ இதை கொஞ்சம் ம்.
ஓ இது எனக்கும் விளங்கையில் என்னண்டு விளங்காட்டியும் ஆனால் பங்கு சந்தைன்றது விளங்கும், பங்கு சந்தையில் முன்னேற்றம் பண்ணுறது மட்டும் விளங்குது.
விளங்கும். ஆனால் இதை நாங்கள் தனியாக இப்போ சும்மா ஒரு ஷோர்ட்டாக சொல்லி விடுவோம்.
ஓ இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக கொழும்பு பங்குச் சந்தையின் பங்கு விலை சுட்டன் பதினாலாயிரம் புள்ளிகளை தாண்டியுள்ளது. இதற்கமைய நேற்றைய நாள் முடிவில் அனைத்து பங்கு விலை குறியீடு நூற்றி பதினாறு தசம் ஆறு நான்கு புள்ளிகளை அதிகரித்து பதினான்கு பதினான்காயிரத்தி ஒன்று ஒன்று தசம் ஏழு மூன்று புள்ளிகளாக உள்ளது.
ம். ம். ம்.
அத்துடன் எஸ் டாலராது எஸ்என்பி தரப்படுத்தல் குறியீடு நாற்பத்தி ரெண்டு தசம் எட்டு சைபர் புள்ளிகளால் அதிகரித்து நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தாறு தசம் எட்டு சைபர் புள்ளிகளாக பதிவாகியுள்ளது.
எஸ்என்பி. ம். ம்.
இதேவேளை நேற்றைய நாளுக்கான மொத்த பரிவர்த்தனை அளவு ஏழு தசம் மூன்று ஐந்து பில்லியன் ரூபா ஆகும். இது பில்லியன், இது மில்லியன் இல்லை, பில்லியன் லட்சம் இல்லை.
விளங்குதா உங்களுக்கு என்னென்றால்
ஓ! இது என்ன சொல்ல, முந்தி நாலு தசத்திலாம் நாம் இருந்தது. முந்தைய அரசாங்கங்கள் எல்லாம் நாலு தசம் ஏழு ஏதோ அப்படித்தான் ஏதோ கடைசி கட்டத்தில் இருந்தது.
ம்.
இப்போ எங்க வந்து நிற்கிது ஏழு தசம். இப்போ இந்த அனுர அரச நாங்கள் போட்டு கேச்சா இவைக்கு வேறு வேலை இல்லைன்றது.
ம். இதுதானா இப்ப வேணும்.
நான் ரோட்டு ஓ அனுர அரசாங்கம் ஓ ம்
இப்ப நாங்கள் இப்ப இத பெரிய ஒரு சும்மா ஒரு சோட்டா சொல்றேன்னால், இப்ப என்ன இலங்கையில இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்கள், உதாரணத்துக்கு வங்கி, இலங்கை வங்கியோ, வ மக்கள் வங்கியோ, எங்கண்ட என்னது கொமர்ஷியல் பேங்கோ எல்லாமே நிதி நிறுவனங்கள் எல்லாம்.
ஆ ஓ ஓ
டோக்கியோ சீமெந்து அந்த கம்பெனி, இந்த கம்பெனி, ரோசெல் அப்படி இப்படிலாம் இருக்குதானே பெரிய கம்பெனிகள்.
இருக்குதானே. ஓ
அவங்களாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இதில தான் அவங்களோட இன் முதலீடெல்லாம் இருக்கும்.
முதலீடு எல்லாம் இருக்கும்.
அதனால கூட அதில நாங்களும் ஒரு நாங்களும் ஒரு சின்ன ஓ நாங்களும் சின்ன சாதாரணமான ஆட்கள்.
பங்குதாரராக இருக்கலாம். ஓ ஓ
நாங்கள் ஒரு ஏழையா இருக்கலாம், ஒரு குடிசையில இருக்கலாம். நாங்களும் போய் அவங்களோட முதலீடு செய்யலாம்.
முதலீடு செய்யலாம். ஸோ ம் அப்படி போட்டு நான் ஒரு முதலீட்டாளர் பங்கு சந்தையிலன்னு சொல்லலாம்.
அந்த அதுக்கு ஒரு எங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. ஏன் நாங்க அதை யூஸ் பண்ணாம இருக்கிறோம்? ஆ போயிடலாம். அது சின்ன ஒரு குறுகிய ஒரு நீங்கள் ஆயிரம் ரூபாய் காசோட ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம்
போக போக நீங்க வளர்ந்து கொண்டு போவீங்க.
இதை தனியொருக்க கதைப்போம் இளைஞர்களுக்கு.
சரி கட்டாயம், கட்டாயம். ஓ!
இல்லை இந்த வேலை இல்லை வேலை இல்லைன்னு ரோட்டு வழி எதிர்க்கிறோம்னு சொல்லாமல் ஒன்றா செய்து பார்க்குறோம் இல்லையே.
வேலை இல்லைன்னு திரியிறீங்கள். செய்து பார்க்கிறதானே.
அளவெட்டியில் கிணற்றிலிருந்து குடும்பஸ்தர் சடலம் மீட்பு.
இங்கேயும் பிரச்சனை தானே என்ன?
ம் பிரச்சனை ரெண்டாம் பக்கத்தில் வந்தால் பரவாயில்ல, முன்னும் கொஞ்சம் நல்லா கதை.
ரெண்டாம் பக்கத்துலேயும் பிரச்சனை.
இது முதலே அதை கதையோடு சேர்ந்து ஏண்டி கொண்டு இருக்கணும்.
ம்.
பயிர் சேதங்கள் ஹெக்டேர் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு விவசாய பிரதி அமைச்சர் தெரிவிப்பு.
ம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு தரப்போகிறாங்களா?
ஆ.
இந்தியாவில் உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரிப்பு அதிகரிக்குது.
கட் இப்ப கொஞ்சம் காசு கூட்டிட்டு தான்.
ஓ தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுத்தம்.
ஆ.
எங்க நாட்டில் தேங்காய் விலை சடுதியாக அரித்து அதிகரித்துள்ளால் அப்போ தேங்காய் எண்ணெய்க்கு தட்டுப்பாடு வரும்போது இறக்குமதி செய்தால் சரி வராத.
ம்.
ஆ தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்களை வெளியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தி வெளியிட்டுட்டு தானே.
ம்.
ஓ அதன்படி மனோ கணேசன், நிஷாம் கேரியப்பர், சுஜீவ சேனசிங்க, மொஹமட் இஸ்மாயில், முத்து மொஹமட் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ம்.
சரியோ, அவர்களும் மதம் பதம் மதம் இனம் பார்க்காம போட்டுக்கிறாங்க எல்லாரையும் இல்லையா?
தேசிய படையில் எல்லாரையும் நியமிச்சுட்டாங்க போல என்ன?
ஓ ஓ சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கை இல்லா பிரேரணை.
ம். அது இந்த ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று போகுது. ஏதோ பட்டம் பெறலையாம ஏதோ பிரச்சனை போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இது நீ என்ன படிச்ச, நீ நான் என்ன படிச்சேன், நான் இதுதான் கேட்குறது. நாங்கள் நீ அது படிச்சுக்கிறியே, அவன் எதுவும் அவன் கொஞ்சம் எதுவும் கூட கஜா உனக்கு படிச்சிருக்கிறிய நீ ஏண்டா?
ம். எனக்கு எவ்வளோ தெரியுமா உனக்கு?
படியாதவனுக்கு அறிவில்லையே.
அதானே.
ஆ சிலவோட படித்து பட்டாரியா இருக்கிறோன்னா இருக்கிறோம் கச்சாமிக்கிற அம்மாவோட கதைப்பிய நீ, அவக்குள்ள அனுபவம் அறிவு தெரியுமா உனக்கு?
அதானே. தெரியுமா? கச்சா மறக்க தெரியுமா?
கச்சா மறுக்க தெரியுமா உனக்கு? அதை யோசிச்சு பார்க்கணும். இதை ஏதோ இதை போய் தூக்கி பிடிச்சோன்னு ஏதோ நிற்கிறானோ ஒன்றும் விளங்க இல்லை.
ம். ம்.
அடே ஒன்று ஒரு தானே விழுத்தண்டா எல்லாம் கதைப்பானோள் என்ன ஒரு தானே புடியாட்டி இல்லை அவள அவன்கிட்ட உள்ள விஷயம் நல்லதையும் யோசிக்கணும், நல்ல பக்கத்தையும் யோசிக்கணும் இல்லையே, நல்ல பக்கம் இருக்குதுன்றதையும் யோசிக்கணும்.
இல்லாத உள்ளதெல்லாம் இருக்கிறது. ம். யோசிக்கணும்.
ஏதோ கணக்கு கதைக்கிறாங்களே, எனக்கு இது ஒன்றும் விளங்குறே இல்லை.
<laughs>
ம் இந்தியாவில் மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரிகளை தட்டி தூக்கியது அனுர அரசு.
ஆ.
ம், அது கொஞ்சத்தை குறைச்சேன்னு தான் அன்றைக்கு சொன்னவங்க. இப்போ தட்டி தூக்கியது எங்க பார் ஊடகத்தை தட்டி தூக்கியது அனுர அரசு ஏண்டா எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்து கொண்டு போட்டுது, இனி அவர் சரி என்று சொல்லி விட வேண்டியான் இல்லையே.
ஆ. <laughs>
கொடுத்தான் என்ன நடக்கு நல்லா நடந்த இந்தியாவில் விளையாட்டு செய்திக்கு வந்துட்டோம்.
ஏதோ நடக்கிறது நல்லா நடந்தா சரிதான்.
நவம்பர் மாதத்துக்கான ஐசிசியின் சிறந்த வீரராக பாகிஸ்தான் வீரர் ஹரீஷ்.
ஹரிஸ். குட்.
இந்தியாவில் மின் மாமியாக்களை கட்டுப்படுத்தாமல் கட்டணங்களை குறைக்க முடியாது. முதல் மின் மாமியாக்களை கட்டுப்படுத்துங்க, போய் இந்த கட்டணத்தை குறைப்போம். மின் பொ மின்சார பொதுச்சேவை சங்கம் தெரியும் தெரியும்.
ஆ.
ம் மின்சார குறைப்பில் பெரிய பிரச்சனை வருது. என்ன முப்பது வீதம் குறைச்சோம் அது எங்கே வேறு மாமியாக்கள் எங்கே இல்லை.
மின்லேயே மாஃபியாக்களா?
ஆ திறமைக்கு தடைகள் இல்லை.
ம்.
வவுனியா விழிப்புணர்வு அது உண்மைதானே. ஆனால் இஞ்சி எல்லா இடம் தடை தான், திறமைக்கும் தடை தான்.
<laughs>
கொஞ்சம் நல்லா செய்தாலும் தடை தான்.
ம்.
ஒருதன் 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 நல்லா செய்கிறான், அவன் அந்த பெரிய இடத்துக்கு வரட்டுமென்று சொன்னால் அதுக்கு கொஞ்சம் தடை ஒரு கொஞ்சம் எனக்கு இவர் என்ன வந்து என்ன போகிறார், இவர் என்ன செய்ய போகிறார், இவருக்கு இது தெரியுமோ, ஒரு உள்ள இருந்தால் செய்வாரோ.
ம். <laughs>
ம் பால்நிலை சமத்துவ ரெண்டாவது இது வாயெல்லாம் சும்மா அடக்குற இல்லையே, எங்களுக்கு சும்மா தேவையில்லை.
<laughs>
மாநாடு யாழ் பல்கலைக்கழகம்.
ம்.
கேரள கஞ்சாவுடன் கசூரினாவில் இருவர் கைது. கேரளா கஞ்சா யாழ்ப்பாணத்தில் என்ன?
ம். கசூரினா கடற்கரையில?
ஓ அப்போ கடற்கரைக்கும் போனால் கவனமாக இருக்கும் எல்லாருமே.
ம்.
என்ன இந்த எங்கள்ட பைக்கையும் வச்சு விட்ருவாங்களோ கவனம்.
கஞ்சாக்கள் தெரியுது.
ஓ முல்லையில் இடம்பெற்ற பண்பாட்டு பெருவிழா. அது இப்போ பண்பாட்டு பெருவிழா க வருஷ கடையெல்லாம் எல்லாம் முடிப்போம் நாங்கள். வருஷ கட்ட கடைசியில் ஓ வருஷம் தை மாதம் பிறக்கும்.
கணக்கு முடிக்கணும் தானே? கணக்குகள் முடிக்கணும். ம்.
தை மாதத்துலேருந்து மார்கழி மட்டும் விட்டு கொண்டு இருக்கிறது பேருந்து பேருந்து.
ம்.
ஆனால் சில நிறுவனம் இருக்குது, தை பிறந்தால் முதல் தான் தான் செய்கிற அளவில் நிற்குங்க நின்று செய்கிற குரூப்பும் இருக்குது.
நிக்கும். இருக்குது, இருக்குது.
அது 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 தலைமைத்துவத்தின் திறன் இல்லையே.
யாழ்ப்பாணத்துலயும் இருக்கு. அந்தந்த நேரத்துல அந்தந்த வேலை முடிஞ்சிரணும்.
வேலை முடிஞ்சிடும். அது அதுதான் அப்படித்தான் இருக்கணும். அப்பா இருந்துட்டா விஷயம் முடிஞ்சு.
ம்.
மற்றவருக்கு பயப்பட வந்ததில்லை. நீ என்ன கேட்க போற, கேள் கேள், இந்த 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 தூக்கி போடு, இந்த அடுத்த போடு, இந்த விட போ திருப்பி கதை கதை கீழ் கதைச்சிப்ப.
கேளு என்ன இந்தா விட, இந்தா விட, இந்தா விட. அப்படி இருக்கணும் என்ன? கதைக்கேலாது.
ம் இது இது நானும் புள்ள பேருந்து புள்ள கேட்குறவனே புள்ளைன்னு சொல்கிறோம்.
ம்.
தம்பி தம்பி.
ஓ! ஓ!
ம் கொக்கு தொடுவாய் வழக்கு பிப்ரவரி இருபத்தேழாம் தேதி ஆரம்பம்.
ஒண்ணும் செய்ய மாட்டான். ம்.
இந்த புதகுழி தொடர்பாக நான் கொக்கு தொடுவாயிலே நிப்பாட்டி இருக்கு, அதை பற்றி கதைக்க போயிடுமாம்.
ஆ. ம்.
இஞ்சாலி என்ன இலங்கையை கட்டியெழுப்ப நாமும் ஒத்துழைப்போம், ஐக்கியரவு அமீரகம் தெரிவிப்பு. நாங்களும் மாறோம் இங்கே, நாங்களும் மாறோம் கட்டு உங்கள்கிட்ட கட்டுகிறவ.
இங்க முன்னாலே மறுபடியும் காய்ச்சி கொண்டு வந்தாரு இன்னொரு ஐயா.
அதான் இங்கே அவர் இவே சொல்லி நம்ம உலக கட்டுப்படுத்த ஒத்துழைப்போம் ஜனாதிபதியிடம் கனடிய தூதுவர்.
இங்கால.
இஞ்சாலே இவர் ஐக்கிய அரபு அமீரகம். ம்
அவங்க வரட்டும். அவங்களெல்லாம் பெரிய காசுக்காரர். கன பேர் ஓடி போனவங்க சரியா?
இவங்கெல்லாம் காசு தெரியுமோ? ஓ
ஏனென்றால் அந்த குண்டு வெடிப்பு அதற்கெல்லாம் பிறகு பிறகு விட்டுட்டு போனவங்க இப்ப வந்துடுறாங்க திரும்ப.
அதுகளுக்கு எல்லாம் மட்டும் போனவங்க வச்சுக்கலாம்.
ம்.
ஆள் துணை துளை கிணற்றில் விழுந்த சிறுவன் வீணானது ஐம்பத்தாறு மணி நேர போராட்டம். சோகமயமானது ராஜஸ்தானின் தௌஷா கிராமம். இது இந்த இந்தியாவிலே இது ஒரு காலாகாலமாக தொன்று தொட்டு இருக்கு. இந்த குழாய் கிணறுன்னா நீ நினைக்க கூடாது, எங்கள்ட குழாய் கிணறு என்னென்ன புள்ள அங்கே பெரிய குழாய் கிணறு, அந்த பெரிய தோட்டங்களை காட்டிக்கிறது வைக்கிறது.
அடியும் மற்றது அதையும் மற்றது இது ஆழமும் கூட.
அதை வச்சுட்டு சரி கிண்டு அது பாதுகாப்பாக மூடனப்பா, அதை கிண்டி போட்டு அப்படியே விட்டுட்டு தெரியுது. அது பத்தி எழும்பி போடும் சிலவுல கவனியாக விடுறோம். அதுக்கு பொடியல் போயினா நீ முழுந்தா எடுக்கலாம் போச்சு. இந்த அந்த புள்ளைய பேர் எவ்வளோ பால் குடிமாற எவ்வளோ சிரித்த முகம் உண்டு. இந்த புள்ளைய விட்டு அஞ்சு வயது சிறுவன் ஆ எத்தனை சில வலிச்சத்தை சில பேர் எடுக்கிறது எடுத்து போடுவாங்க. இந்த முறை பிழைச்சி போச்சு. ம் என்ன செய்யறது?
வருமுன் காப்பதுதான் சிறந்தது.
வர முன்னாடா என்ன இதுதான் நடந்து கொண்டு இருக்குது.
நானும் முண்டைக்கு ஒரு தலையங்கம் போட்டேன் நான் அப்படிதான்.
இதை பற்றி ஒரு படமும் எடுத்தவங்கள்.
ம். ஆ.
அவள் யார் எங்கண்ட Nayanthara super star, lady super star ஒரு படம் நடித்து இது படி அவ அவ தான் அதில் பிரசிடண்டாக இருந்தோண்டு எல்லாம் செய்து அப்படி நல்ல ஒரு படம், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வான படம் அப்படியெல்லாம் செய்து காட்டுறாங்க.
ஆ. ஆ.
ஆனால் பேந்தும் இங்கே வேறு எத்தனை மணி ஐம்பத்தாறு மணித்தியாலும் மினக்கட்டுக்கிறாங்க.
நாங்கள் அதை சொல்கிறோம் முருகன். கீழே கொஞ்சம் வாசிச்சு பாருங்க இஸ்ரேலில்.
இஸ்ரேலின் கொடூர தாக்குதல் குழந்தைகள் உட்பட முப்பத்தி மூன்று பேர் பலி. குழந்தைகள் உட்பட
நானும் இந்த சிரியா நியூஸு இஸ்ரேலை பற்றி நியூஸை வாசிக்க சாவில்லாத நியூஸ் நான் பார்க்கவே இல்லை.
சீ எல்லாம் சாதான், அதுவும் குழந்தை பிள்ளை.
இப்போ அவங்களோட சண்டைகள் மோதியது எப்போ இதுகள்.
உறுதி செய்யப்பட்டது உலக கிண்ணங்களுக்கான நாடுகள்.
ம்.
இதுக்கு எல்லாம் நடந்து தான் இருக்கு. அழிவும் நடக்குது. அழிவை பற்றி கதைக்கிறதுக்கு ஒரு தினம் இல்லை.
ம்.
சிரிய ஆட்சி கவிழ்ப்பு, அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டு சதி, ஈரான் உச்ச தலைவர் குற்றச்சாட்டு. அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டுச்சதியா ஆட்சி கவிழ்ப்பு அதுதான்.
ம். ஆனால் இப்போ சிரியா வட அந்த இவர் வந்து என்ன சாரி ஈரான் உச்ச தலைவர் கூட இருக்காரு என்ன?
ம்
ஆ ஆ ஆ ஆ.
கார் திருப் திருப்தி இல்லை, அதிருப்தி அடைந்த நபரின் அதிர வைத்த முடிவு.
ம் ம் ம்.
கார் வாங்கி அதிருப்தி அடைந்த வாடிக்கையாளர் விற்பனை நிலைய கண்ணாடி கதவை உடைத்து கொண்டு வந்து காரை நிறுத்தும் வீடியோ இணையதளங்களில் பதிவு. எனக்கு அது இல்லாட்டி சொல்கிறோம் என்னடா, அதுக்கு கண்ணாடி எப்படி கொண்டு போகிறாய்? என்ன கரைச்சி வர
அவங்க நான் நினைக்கிறேன் முருகன் இப்படி இப்படிலாம் இருக்குமென்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ
அவர் ஓடி பாய்க்க சில நேரம் கிளச்சி போயிட தெரியல.
பிழைச்சி போச்சு. கொம்பிட்டவள் இல்லை, இவன் விற்க போய் சொல்லியிருப்பான் இல்லையே, அதுவும் புலதான்.
ம். அதனால உடனேயே ரியாக்ட் கொடுத்துட்டுது.
ம் எங்களாக்கள் சும்மா பில்டை போட்டு தான் விற்பானோ சாமானோ. என்ன சும்மா ரோட்டு வழியே பாரு என்ன சொல்லி சொல்கிறாங்க, கொண்டு போனால் அதில் எந்த ஒன்றும் இருக்காது இல்லையே.
ம் ம். ம். <laughs>
சீனாவில் உலாவரும் போலீஸ் ரோபோ ரோபோ கரைச்சல் முடிஞ்ச வேறு அடிச்சாலும் அடிச்சுப்பார், போலீஸுக்கு அடிக்கல அடிச்சுப்பார்.
ம்.
இந்த முன்னேற்றங்கள் எல்லாம் வருது, பார்ப்போம்.
ம்.
நோய்களை கண்டறிவதில் மரபணு ஆய்வுகளின் பயன்பாடு ஒரு மேலோட்டமான நோக்கண்டு கிடக்கு. நல்ல விஷயம்தான், கணக்கு கிடக்கு.
ம்.
இந்தியாவில் இறந்த நிலையில் கரை ஒதுங்கிய ராட்சத திமிங்கிலம் மன்னாரில் ராமநாதபுரம் அருகே பாம்பன் கடற்கரையில் ரெண்டு தொன் இடையும் பதினெட்டு அடி நீளம் கொண்ட ராட்சத திமிங்கிலம் ஒன்று நேற்று முன்தினம் இறந்த நிலையில் இறந்து போச்சு.
ம். ரெண்டு ஒன்று சொன்னால் எத்தனை கிலோன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ ஐம்பது நூறு கிலோ. ஆ
ரெண்டு தொண்ணுண்டா.
ரெண்டு தொன் ஒரு தொன் ஆயிரம் கிலோ, ரெண்டு தொன் ரெண்டாயிரம் கிலோ.
ம்.
ஓ ஃபூ ஆமாம், அவ்வளோ பெருசு என்ன, பதினெட்டு அடி நீளம்.
<laughs> ம். ம்.
ம் சரி, சமயத்தை சொல்லுவேன்.
ஒருவேளை நான் ஆயிரம் கிலோன்னு சொல்கிறேன், இல்லை நூறு கிலோன்ற மாதிரி கிடக்கு.
எனக்கு நூறு ஒரு தொன் நூறு கிலோன்ற மாதிரி தான் ஞாபகம் கூடாது. படித்ததையும் மறந்து வரும் கூட என்ன.
ஒருக்கா பார்க்கத்தான் வேணும்.
ஓ போடுங்க ஒருக்கா.
தெரிஞ்சாக்கள் போடுங்க. எனக்கு நான் நினைக்கிறேன் ஆயிரம் கிலோவாக தான் இருக்குமாண்டு.
ஒரு தொன் ஒரு தொன் ஒரு தொன் நூறு கிலோ.
ஆ. ஷூரா?
ஓ ஒரு தொன் ஒரு தொன்.
<laughs> எனக்கும் தெரியாது, முருகன் ஐயாவுக்கும் தெரியாதாம்.
மக்களே, அதான் நாங்கள் படிப்பில்லாத கண்டதை காட்டிட்டோம்.
<laughs> போட்டு விடுங்க.
ஒருக்கா கீழே கொமெண்ட்ஸில் போடுங்க, ஒரு தொன் எத்தனை கிலோ?
ம்.
ம்
நான் சொல்கிறேன் ஆயிரம் உண்டு, முருகன் சொல்லுது இல்லைடா நூறு உண்டு.
ம்
தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க.
இல்லை, பதினெட்டு அடி நீளமண்டா யோசிச்சுப்பார், அது ஆயிரம் தான்.
ஆ.
பதினெட்டு அ- அறிவுள்ள மாதிரி யோசிச்சு பார்ப்பேன். பதினெட்டு அடி நீளம், நீளமண்டா இருநூறு கிலோ அது இருக்காது.
ஆ.
நாங்கள் எங்கள்ட மனுஷர் ஆறு அடி ஆக்களை சில பேர் இருநூறு இருநூறு கிலோவில் இருக்கிறோம்.
இருக்குண்ணா.
எப்படி
இதான் நான் சொன்னார்
இது எப்படி இருக்கு? அப்புறம் ரெண்டாயிரம். ம் ம் யாழில் சோழர் அனுமதியில் முறைகேடு,
என்ன தான் இருக்கும். ம். சரி பாருங்க. ம்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை. எல்லாம் முறைகேடு, ஊழல், உழைக்கிறதுக்கா.
சரியா, ஏ அவசரப்பட்டு தெரியுமா உழைக்கிறதுக்காக இந்த சோலார் பேனல் இந்த முன்னால் போட்டிருக்கோம்
ஓ ம் புரியுது.
அந்த விளையாட்டு.
அந்த விளையாட்டு தான். இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரிப்பு.
ம். <laughs> எனக்கு இதென்ன சந்தோஷம்.
ஆ. அசாத் சாலி கைது சட்டவிரோதமானது, உயர் நீதிமன்றம் தீர்ப்பு.
ஆ.
ம். திருவண்ணாமலை மூதூரில் ஐஸ் போதையுடன் குடும்பஸ்தர் கைது. இந்த ஐஸ் போதை சரியான மோசம் போட தான் கூட.
போதைப் பொருளுக்கு அடிமை ஆயினாங்கன்னா கரைச்சல்.
ம் சரி.
ம்.
குரங்குகளுக்கு கருத்தடை முன்னோடி திட்டம் நேற்று முதல் ஆரம்பம். அப்ப என்னடா புடி குரங்கு தொல்லை தெரியுமோ உனக்கு? அண்டே அது இருக்கவே விடுது இல்லையா? போக ஆக்களை பறக்கிதான் வீட்டுக்கால உள்ளாட்டு அட்டகாசமா மன்னார் பக்கம் எல்லாம் கணக்க இடங்கள்ல குரங்கு தொல்லை பெரிய இது. அப்ப இனி
என்னண்டா முருகன் இப்போ என்னாலும் பாவங்கள் தானே,
இப்ப என்ன கருத்தடை தானே செய்யணும்.
இருந்தாலும் பாவங்கள் தானே.
ஆ ம்.
ஆ
இனப்பெருக்கத்தை குறைக்கணும்னா வேறு ஒன்றும் செய்யலாது.
செய்யல அதானே.
அதையாவது செய்கிறாங்களே, கொல்ல சொல்லி சொல்லல, அதுக்கு சந்தோஷப்பட நீ.
முதலாம் நான் நினைக்கிறேன் மைந்த ஐயா ஐயா அந்த காலத்தில் நினைக்கிறேன் நாய்கள் ஆ நீங்களும் சொன்னீங்களே.
ம் அது நாய் கொள்றது நான் தான் சொன்னேன் உனக்கு. ஆ நாய் கொள்றது இப்போ கொள்ற இல்லை, இப்போ அதான் திருநாய்கள் எல்லாம் கூடிட்டு இல்லையே.
ஆ. ம்.
ம் அப் ம் இங்கே பாரு.
பாவம் தானே அதுகளும். ம்.
அபாயகரமான எலிக்காய்ச்சல் பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்று ஒரு கேதீஸ்வரன் போட்டுக்கிற பொது வைத்திய நிபுணர்.
ம். லெப்டோஸ்
இதை நாளைக்கு நாங்கள் இதை பற்றி ஒரு கஷ்டம் ஆராய்வோம் என்ன. ம் வடமாகாண செ செயற்பட் வடமாகாண செயற்பட்டு மகிழ்வோம் போட்டியில் சென்ட் பேட்ரிக் சிறு பிரிவுகளில் சம்பியன்.
புரோரியசிஸ் என்று போட்டுக்கிறாங்களா?
அந்த சின்ன பிள்ளைகள் நடந்து நடந்து வண்டாக்கி இவை போய் சம்பியன் அடிச்சுக்கிறாங்க.
ஆ. ஓ ஓ ஓ ஓ. <laughs>
எங்களையா சும்மா ஆக்கள் இல்லை. திருமணத்துக்கு தயாரான இளைஞன் விபத்தில் பலி. இதுதான் சொல்லுவாங்க, சும்மா பழ சொல்ல காய்ச்சி கொண்டு இருக்கிறீர்கள். அந்த காலத்து கதை, அந்த கால அந்த கதையை கேட்டுட்டு முருகன் நீங்கள் காய்ச்சி கொண்டு இருக்காதீங்க. முந்தி பொண்ணு இருக்குனால் வெளியிலேயே விட மாட்டாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
சரியோ? என்னத்துக்கு? இதுக்காகத்தான். ஒரு மாப்பிள்ளைக்கோ ஒரு பொம்பளைக்கோ எதுவும் இது நடந்துடுமெண்டக்காகத்தான் அவங்கள வெளியில விடுற இல்லை. பொண்ணு இருக்குனால் வெளியில விட இல்லாது, மாப்பிள்ளை வீட்டாக இருக்கணும்.
ம்.
அப்போ அது அதுக்கு தக்க மாதிரி ஒரு ஏழு நாளுக்குள்ளே பார்த்து நாளை பார்த்து தான் பொண்ணு இருக்கிறது.
ஆ, ஆ.
சரியோ? பொண்ணு இருக்கிற அவர் வீட்டை இருப்பார் பக்குவம். சரியோ? கொல்லி வச்சால் முந்தி முப்பத்தொன்று மணி மட்டும் ஒரு இடம் வெளியே மாட்டவங்கள அங்கே இருந்து தெரியக்கூடாதுன்னு சொல்கிறது.
ஆ, ஆ, ஆ.
இதுகளெல்லாம் ஒரு காரணத்துக்காகத்தான் முந்தியாக்கள் சொன்னது. இது இப்போ சும்மா அந்த மூட நம்பிக்கை வேலையில் பார்த்துட்டு இருக்கிறீர்கள். இப்போ நாங்கள் வேலைக்கு போகணும் அங்கே போகணும்னு இப்போ விளங்குது. இங்கே திருமணத்துக்கு தயாரான இளைஞன் விபத்தில் பலி.
ம்.
அன்றாபுரம் திருவண்ணாமலை ஏ ஏ பன்னெண்டு வீதியில் மீந்தல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ப புச்சிக்குள சந்திக்கு அருகில் இடம்பெற்றது. ஆ அப்போ என்ன செய்யறப்ப?
பாவம் என்ன?
ம் சரி, கதையாக இருக்கணும்.
கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் என்ன?
நாங்கள் செய்திகள் முடிஞ்சிச்சு.
ம்.
நாங்கள் இதுக்கு வருவோம். என்ன எங்களுடைய ஆசிய தலையங்கத்துக்கு வருவோம்.
அவசியத்துல அதை கொஞ்சம் பார்ப்போம்.
ம் அதுக்குள்ளே அறிஞற்ற கருத்துக்கு உள் மனதிலிருந்து எழும் ஒழுக்கத்தின் குரல் உங்கள் பலவீனங்களை எதிர்த்து சுதந்திரமான நிலைக்கு உங்களை எடுத்து செல்லும்.
ம்.
சரியோ? நேரடியாக இறங்குறேன் நான் இறங்குறேன் புலம்பெயர் மக்கள் சொன்ன இறங்குறோம், நாங்கள் இறங்க போகிறோம்.
ம். <laughs> ம்.
ஆ எமது அரசு அதிகாரிகளை பலவீனப்படுத்தாதீர்கள். எங்க போகுது கதை பார்ப்போம்.
ம். பார்ப்போம்.
சமூக வலைத்தளங்களின் அதீதமான வளர்ச்சி எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது பாதகமாகவும் அமைகிறது.
இது எங்க அடிக்குதுன்னு விளங்குது.
விளங்குது விளங்கு.
ம்.
ஆக சமூக வலைத்தளங்களை எந்த நோக்கத்துக்காக பயன்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்து அதன் சாதக பாதக தன்மைகள் தீர்க்க தீர்மானிக்கப்படும்.
ம். கட்டாயம்.
பொதுவில் எங்கள் நாட்டில் அதிலும் தமிழ் மக்களாகிய நம் மத்தியில் சமூக வலைத்தளங்கள் எவ்வாறாக பயன்படுத்தப்படுகின்றன என்பது குறித்து ஆராய்ந்தால் அதில் பாதகத்தன்மை மேலோங்கி இருப்பதை காண முடிகிறது.
ம். ம்.
யா, அது சரி.
என்ன?
அதிலும் குறிப்பாக உண்மைக்கு புறம்பான தகவல்களை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்யும் போது அதன் விளைவு ஒட்டுமொத்த தமிழினத்துக்கும் கேடு விளைவிப்பதாக அமைகிறது.
ம். ம். இப்ப நாங்கள் ஓ புரிஞ்சு கொள்ளணும்.
அதை புரிஞ்சு கொள்றையில
இப்ப நாங்கள் ஒரு ஒரு ஆளும் குற்றச்சாட்டி அதை இதை எடுத்து போட்டு கொண்டே இருக்கிறோம்.
ஓ
சில ஆட்கள் அந்த வேலை செய்கிறாங்க.
செய்கிறாங்க.
யாருங்களுக்கு
ஆ தமிழ் மக்களுக்கு தானே இருக்கு, தமிழர்களுக்கு தானே இருக்கு.
மற்ற ஆட்கள் பார்க்குறாங்களே நினைப்பாங்க.
பார்க்குறார்கள் கேலி கூத்தாக இருக்குமா உங்களுக்கு பார்க்க?
ஆ இவங்கள் பேர்ந்திருந்துறாங்க இல்லை.
ஒன்றுக்குள்ளே அடிபட்டு இருக்கிறாங்க, ஏதோ செய்யட்டும்னு சொல்கிறது.
ம்.
அதாவது அரசு அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள் தொடர்பில் அண்மை காலமாக கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன.
ம்.
ஓ வைத்தியர்களுக்குள்ள சண்டை வர்றது எவ்வளோ ஒரு கேவலமான. நாங்கள் கடவுளுக்கு அடுத்தவர்களாக அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம், அவர்களை பார்க்கிறோம், அவர்களை நம்புகிறோம்.
ம்.
ஆனால் அவருக்குள் அவர்களுக்குள்ள உள்ள சண்டைகளையும் அதையும் கேலி கூத்தாக வெளியிலே ஊடகங்கள் போடுறது, இதுகளெல்லாம் போடக்கூடாது இல்லையே.
இப்போ பப்ளிக் பண்ணி. ம். ம்.
இதுகளை போட்டு நீங்கள் வேண்டாம், நான் சொல்ல விரும்பல.
ம். உழைக்கணுமெண்டு அதெல்லாம் சரியில்லை என்ன?
ஓ சரியில்லை, அதெல்லாம் கொஞ்சம் க கவனமாக இருக்கணும். அப்போ அரசு உத்தியோகத்தர்களாக இப்படி அரசு உத்தியோகத்தர்கள் எவ்வளோ ஒரு புனிதமானவர்கள் இல்லையே.
ம். ம். ம்.
ஓ அதாவது அரசு அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள் தொடர்பில் விமர்சனங்கள் எழுந்தன. உண்மையில் அரசு அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள் உள்ளிட்டோர் தவறிழைக்கும் போது அதனை சுட்டி காட்டுவது கட்டாயமானது.
நாய வெளியில விடாதீங்க. ம்.
தவறிழைக்கும் போது சுட்டி காட்டுவோம்.
ம்.
அதே நேரம் தவறுகளை சுட்டி காட்டும் போது அதனால் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களுக்கு எந்த பாதகமும் ஏற்படாதவாறு பார்த்து கொள்வது மிகவும் அவசியமானது.
ம்.
ஆம், ஒரு மருத்துவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் போது அந்த குற்றச்சாட்டு ஒட்டுமொத்த மருத்துவர்களது மனக்கங்களையும் அடித்து நொறுக்குவதாக இருக்கும் இருந்துவிடக்கூடாது.
ம். ம்.
சரி, விளங்குது உனக்கு?
மற்றாக்களும் மற்ற டாக்டர்ஸையும் அப்படி இல்லை நினைப்பாங்க.
ஓ, மற்றாக்கள் அப்படின்னு இப்போ நாங்கள் இப்போ டாக்டர்ஸ் என்றால் இப்போ இந்த மக்கள் டாக்டர்ஸ் டாக்டரோ இப்போ இவரும் சண்டைக்காரனோ அப்படி யோசிக்கிற அளவுக்கு வந்துடும் மக்கள் இல்லை இல்லையே.
நினைப்பாங்க என்ன
அதே நேரம் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் போது அங்கும் நயத்தக்க நாகரிகம் பேணப்படல் வேண்டும். சரி, ஆசிரியர் கருத்து அதுதான். இதை விடுத்து கிட்டத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் ஈவிரக்கமின்றி வார்த்தைகளை நாம் முன்வைப்போமாயின் அதனால் சம்பந்தப்பட்டவரும் அவரது குடும்பமும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகின்ற பரிதாப நிலை ஏற்படும்.
ஏற்படும். கரெக்டா?
ம் பேந்து அவங்களுக்கு ஊரில் இருப்போமோ விட்டுட்டு போவோமோ, நாட்டை விட்டுட்டு போனாலே கரிச்சா இல்லையாண்டு போவோம், பேருந்து டாக்டர் இல்லையாண்டு நாங்கள் திரிய நல்லா இல்லைங்க.
ம். எல்லாம் இல்லைங்க போடும்.
ஓ, அவன் இப்போ ஆமை. எனவே எந்த விடயம் இருந்தால் விடயமாக இருந்தாலும் அதனை நயக்கத்தக்க நாகரிகத்துடன் நயத்தக்க நாகரிகத்துடன் கையாளணும்.
ம். கையாளலாம்.
இல்லையேல் நாம் தமிழ் மண்ணில் வாழ்வது அவ்வளவு நல்லதல்ல என்ற மனநிலை நம்மவர்களிடம் ஏற்பட்டிருக்கிறது.
ம். ம்.
நான் சொன்னதை சொல்றேன். ஐயோ, இது தவிர நமது அதிகாரிகள் மற்றும் துறைசார் நிபுணத்துவம் உடையவர்கள் மீது கடும் விமர்சனங்களை செய்ய செய்யும் போது அவர்கள் பலவீனப்படுகின்ற துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும்.
ம். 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 ம்.
அவ்வாறான சூழ்நிலையில் அவர்களுக்கு பதிலான அதிகாரிகள் தென்பகுதியிலிருந்து இங்கு வருகின்ற நிலைமையும் உருவாகலாம். பேருந்து வந்தோடனே அங்கே இன மதம் பா பார்த்துட்டாங்களே, இதை இங்கே போட்டுட்டாங்களே, எங்கள்கிட்ட ஆக்கள் இல்லையோன்னு சொல்லக்கூடாது இல்லையோ.
ம். ம். ம்.
ஓ, அவ்வாறான சூழ்நிலையில் அவர்களுள் பதிலான அதிகாரிகள் அங்கிருந்து வர வேண்டும். அப்ப எனவே விமர்சனங்களும் தவறுகளை சுட்டி காட்டுகின்ற தன்மைகளும் நம்மவர்களை வினைத்திறனுடையவர்களாக ஆக்குவதாக இருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
அப்போதுதான் விமர்சனங்கள் கருத்துக்கள் எம் இனத்துக்கும் எம் மக்களுக்கும் ஆரோக்கியமானதாக சாதகமானதாகவும் அமையும் என்று ஆசிரியர் சொல்றார்.
இரு இருக்கும்.
உண்மை ஆசிரியர் சொல்றது உண்மையான கருத்து.
என்னண்டா இப்போ அண்மையில் வந்து அந்த பிரச்சனை நடந்தல யாழ் போதனா வைத்தியசாலையில் அர்ஜுன் ஐயாவும் எங்கண்ட சத்தியமுத்தையாவும் அந்த பிரச்சனை போட்டான்னு சொல்லி ஒரு பிரச்சனையில் போகுது.
இதுகளை யாழ் போதனா வைத்தியாலய பிரச்சனை சத்தியமூர்த்தி ஐயாவுக்கும் இடையிலே ஓ ஓ
மற்றது எல்லா இடம் இப்போ இதை மட்டும் இல்லை.
எல்லாரும் பிளவுறதும் சரி, பிழையும் விடலாம், எல்லாரும் எல்லாரும் சரியும் இருக்கலாம்.
ஓ நாங்களும் அதை பற்றி கதைக்கலாம் யோசிக்கிறோம் யோசிச்சு நாங்கள் நாங்கள் அது அதுக்கு ஆ இன்வால்வ் ஆகிற பிரச்சனை வளர்ந்து கொண்டு போய் இப்போ நானும் சின்னாவும் முருகனும் காய்ச்சி விட்டா அப்புறம்
நாங்கள் எங்களுக்கு அது எனக்கும் அது அதுக்காக தான் நான் கதையாம விட்டேன். நாங்கள் இதை பற்றி என்னென்று சொன்னால் பிரச்சனை வளர்ந்தோன்றுக்கோ காய்ச்சி கொண்டு வந்தால் அது பிரச்சனையாக போகும். நான் உடனே அர்ஜுனா பற்றி கதைக்கிறோம்னு சொல்லுகிறது.
ம். ம்.
அர்ஜுனா பற்றி கதைக்க விட சத்தியமூர்த்தி ஏனென்றால் சத்தியமூர்த்தி ஐயாவை நாங்கள் ஒரு நேரம் தெய்வமாகத்தான் வணங்கினாங்கள்.
ம். ம்.
அந்த அவர் வன்னியில செய்த தியாகங்கள், அவர் செய்த தமிழ் மக்களுக்கு செய்த உதவிகள், அது நாங்கள் ஒற்று நாளும் மறக்கவும் இயலாது, ஒரு தரும் மறக்கவும் இயலாது, அதை கேவலமாக ஒரு தரும் சொல்லவும் இயலாது.
ம். ம். ம், ம். ம். ஓ!
ஆனால் இப்போ அவர் புலை செய்தாரோ செய்தாரோ எனக்கு தெரியல.
ம், ம்.
அர்ச்சுனாவை நாங்கள் புலையன்னு சொல்லல, சரின்னு சொல்ல மாட்டோம்.
ம்.
அவர் செய்ததும் சில இடங்களில் சரியானதான் செய்வார்.
ம். ம், ம்.
அப்போ நாங்கள் அதுக்காக தான் இதை நாங்கள் மனிதர்கள் எல்லாரும் மனிதர்கள், மனித மனம்.
நாங்கள் மனிதர்கள் தானே. நூறு வீதம் வந்து நூறு வீதம் சரியா நாங்கள் இருக்க மாட்டோம் எல்லாத்துலயும்.
ஓ ஓ மற்றது எங்களுக்குள்ள அந்த மனங்களுக்கு மனங்களை கொஞ்சம் சுத்தமாக வச்சிருக்க யோசிக்கணும். அது யார் என்றாலும் நாங்கள் என்றாலும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை, மனங்கள் எல்லாருக்கும் ஒன்றுதான்.
ம். ஓ! ஒன்றுதான்.
அதை சீர் செய்கிறது எங்களை பொறுத்தது.
பொறுத்தது.
அதுதான் என்ன இல்லையே.
ம்.
அதுக்கு அதுக்காக தான் நாங்கள் ம மக்கள் யோசிச்சு இப்போ என்ன ஒன்றையும் காண இல்லை, ஒன் டாக்டர் இதை பற்றி முருகன் கா நான் கதைக்கிறேன்னு சொல்லுவோம். நாங்கள் உண்மையிலே அதுக்காகத்தான் நாங்கள் அதை கதையாக விட்டுறாங்க.
ம்.
எங்களுக்கு அது எனக்கு அது சரியாக படையில, இது அதை கதைக்கிறது பெருசாக எங்களுக்கு விருப்பமாக தெரியல.
வரையில.
நாங்கள் அப்படி அதை யோசித்து தான் செய்கிறோம்.
ம், ம்.
ஆகையினாலே அதை நாங்கள் கதைக்கலைன்றதை நினைச்சு கவலைப்படாதீங்க, மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னு.
ம். ம்.
அதுக்காக தான் நான் ஆரை குற்றம் சொல்வது ஆரை நியாயம் சொல்வது எங்களுக்கு அது தெரியலை.
தெரியல.
ஏன்னா நாங்கள் நேரடியாக நின்று பார்க்குறாக்கள் இல்லை தானே.
ம், ம்.
ஊடகங்களுடைய கதையை கேட்டும் கதைக்க முடியாமல் இருக்குது. இப்போ இந்த ஊடகங்கள் ஊடகங்கள் சொல்கிறத வச்சு நாங்கள் கதைக்க முடியாது.
கதைக்க இயலாது.
அதான் அர்ச்சனா டாக்டர் மாதிரி ரெக்கார்ட் பண்ணணும். இல்லை ரெக்கார்ட் பண்ணிட்டா தெரியும்.
<laughs> ம்.
அது அப்போ அது க கஷ்டம் எங்களுக்கு என்ன.
ம்.
அதையும் சொல்கிறாங்க சில இது செய்யலாம் அது செய்யலாம்னு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு உள்ள எனக்கு நம்பிக்கை. அப்போ நாங்கள் நேராக கண்டு அதில் சரியான ஒரு சரியான ஒன்றை நாங்கள் பெம்பலா நானும் சின்னாவும் பெம்பலா கதைப்போம். அதுக்காக நாங்கள் அந்த ஆராய்ஞ்சு உள்ளார்ந்த விஷயங்களை கதையாமல் தெரியாத்தனமாக தெரியா விஷயங்களை கதைக்க போய் வில்லங்கங்களை தேடக்கூடாது.
சரியான விஷயத்துக்குள்ள மூக்க நு நுழைக்கிறேல்ல.
மூக்க மற்றது அது அதுக்கு அது ஆசிரியர் சொன்ன மாதிரி மற்றவங்களோட மனசை நோகடிக்கிற மாதிரி கதைக்கவும் கூடாது. நாங்கள் நாங்கள் அதிலே கவனமாக இருக்கிறோம் நாங்கள்.
ம். ம், ம்.
அதனால் நாங்கள் சரி, அப்போ இந்த ஆசிரியர் தலையங்கத்தோடு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.